அரசாங்கத்தால் கிடைக்கிற பங்களிப்பு போக எங்களுக்கு என்ன தேவைன்றதில் நாங்கள் தெளிவாக இருந்தோம்னு சொன்னால், அந்த தேவைகளை எங்களோட இந்த வளங்களை வச்சு எங்கள்கிட்ட இருக்கிறது என்ன வளமோ அந்த வளத்தை நாங்கள் அடையாளம் கண்டு எங்களோட தேவை என்னன்றதை நாங்கள் எல்லாருமா சேர்ந்து முடிவெடுத்து எங்களோட தேவையில் தெளிவாக இருந்தால் எங்களோட இருக்கிற இந்த வளங்களை வச்சே நாங்கள் முன்னேற்றம் அடையலாம். அப்போ நாங்கள் பெண்கள், இப்போ ஆண்கள பங்களிப்பும் இருக்குது. இப்போ தகவல்களை நாங்கள் ஒன்று பிறந்ததிலிருந்து ஆறு வயசு, ஏழுலேருந்து பன்னெண்டு, பதிமூணுலேருந்து முப் முப்பத்தஞ்சு, சாரி பதிமூணுலேருந்து பத்தொன்பது, இருபதுலேருந்து முப்பத்தஞ்சு, முப்பத்தஞ்சுக்கு மேலே இப்படி வகைப்படுத்தும் போது எங்களுக்கு மாஷா அல்லாஹ் இதில் உள்ள எங்களுக்கான ஆட்கள், இப்போ இவங்களில் என்னென்ன திறமை உள்ளவங்க இருக்கி, யார்கிட்ட என்னென்ன திறமை இருக்கி, யாரால் என்னென்ன செய்ய இயலும், யார் பொ பொது நலன் விரும்பிகள் இருக்கி, யார் முன் வந்து வேலை செய்கிறதுக்கு ஆள் இருக்கி, யாருக்கு தொடர்பாடல்கள் நல்லா இருக்கி, தொழில் சைடில் உள்ள ஆட்கள் யார் இருக்கின்றதெல்லாம் ஈஸியாக அடையாளம் காணுறதுக்கான ஒரு வழி. இப்போ ஆண்கள் பெரும்பாலும் எப்படியுமே நாங்கள் பள்ளியோட சார்ந்திருக்கும் போது பள்ளியில் நிறைய வேலைகள் செய்வோம், பங்களிப்பும் செய்வோம். ஆனால் பெண்கள் கிராமப்புறங்களில் வந்து பங் ஊருக்கான பொது சேவைகளில் பங்களிப்பு செய்தது குறைவு. காரணம் அதுக்கான வழிகள் எங்கள்கிட்ட இல்லை.